இதை திடுத்து வைங்க டாக்டர் டாக்டர் உயிர் போனா வராது போனா திரும்பி வராது இந்த என்ன விட கொடுத்து யாருமே இருக்க மாட்டாங்க இதே உனக்குள்ள துடிக்கிற வரைக்கும் நீ உயிரோடு இருப்பேன் ஏதை துடுப்பு என்னைக்கு நிற்குதோ அந்த நிமிஷம் மரணம் கூட நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே நேரம் தான் நீயும் அழக்கூடாது இதை விட நமக்கு என்ன வேணும் உன் கண்ணில இருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தா கூட செத்து போயிட்டுதான் அர்த்தம் நீ கண்ணை திறந்து பார்க்கும்போது நான் இதுல இருக்க